ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? டைட்டில் பார்த்துருப்பீங்க, மரத்தில் ஆண் பெண் எப்படி கண்டுபிடிக்கிறது. எல்லா மரம் ஒரே மாதிரி தான் நினச்சிட்டுக்கிறோம் எல்லாருமே. எல்லா மரமே காய் காய்க்கும், எல்லா மரமே வந்து எல்லாமே பண்ணுவேன். ஆனால் அதில் ஆண் பெண் எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்போ விலங்குகளுக்கு பார்த்து கண்டுபிடிச்சிடலாம் ஈஸியாக, மனுஷர்களை கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் மரத்தில் ஆண் பெண் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். இந்த வீடியோ வந்து யாராவது போட்டிருக்காங்கன்னு தெரில, நான் ஃபஸ்ட்டு முறையாக நான் போகிறேன்னு நான் நினைக்கிறேன். நான் சொல்லித்தரேன் உங்களுக்கு. இங்கே இருக்கிற கிராமத்து மக்களுக்கு அது அதிகமாக தெரியாது, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பனை மரத்தில் ஆண் பெண் ரெண்டு இருக்குது. அதில் ஆணை காட்டுறேன், பெண்ணையும் காட்டுறேன். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மரத்தில் வந்து முட்டி கட்டியிருக்காங்க. தெளிவாக தெரியுதா என்னன்னு தெரியல. தெளிவாக தெரியல, நான் உங்களுக்கு வேறு மரத்தையும் காட்டுறேன். இங்கே பாருங்கள், ஆண் மரம் இதுதான். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க, இதுதான் ஆண் மரம். பார்த்தீங்களா எப்படி தொங்குதுன்னு பார்த்தீங்களா? நொங்கு இல்லை, அதில் முட்டி கட்டலை, எதுவுமே இது பண்ணல. இதை வந்து ஆண் மரம் பார்த்தீங்களா எப்படி இருக்குது? இதுதான் ஆண் மரம். நான் உங்களுக்கு பெண் மரத்தை நான் காட்டுறேன் பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா பெண் மரம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பெண் மரத்தை பாருங்கள். நான் காய் தங்கி இருக்குது பாருங்கள், நொங்கு காய் வந்துருக்குது, முட்டியும் கட்டியிருக்காங்க, ரெண்டுமே பண்ணியிருக்காங்க பார்த்துக்குங்க. இதான் வந்து பெண் மரம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு பெண் மரம் பார்த்துக்குங்க. இங்கே பாருங்கள், நொங்கு காய் எப்படி இருக்குது, முட்டி கட்டியிருக்காங்க பாருங்கள், பார்த்துங்க. அதுவும் பெண் மரம் தான், ரெண்டுமே பெண் மரம் தான். உங்களுக்கு ஆண் மரம், இன்னொரு ஆண் மரத்தை உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஆண் மரம் பாருங்கள். பராமரிப்பு இல்லாமல் இது எப்படி கிடக்கு பாருங்கள். இது ஆண் மரம் தான். இங்கே பாருங்கள், உள்ளே வந்து நொங்கே கிடையாது. உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இப்படி தான் இருக்கும். அது நொங்கே பிடிக்காது இந்த மரம். இது வந்து ஆண் மரம்னு சொல்லுவாங்க. இது இப்படி தான். இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா ஆண் மரம் பெண் மரம் எதுன்னு? இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பெண் மரத்தையே வந்து பராமரிப்பு இல்லாமல் போட்டு வச்சுருக்குறாங்க. நிறையா நொங்கு வேஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இப்போ பாருங்கள், இந்த காட்டை சுற்றி பனை மரம் தாங்க பாருங்க. எல்லாம் வர்ற வழியில் பூரா பனை மரம் தான். வந்து பார்த்திங்கன்னா ஒரு நொங்கு பிடிக்கிற ஒரு பதநீர் இறக்குற மரத்தையே வந்து பராமரிப்பு இல்லாமல் போட்டு வச்சுருக்கும் போது ஆண் மரத்தை மட்டும் நிறையா மரத்தை வந்து நல்லா செதுக்கி பராமரிப்பு பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த மரம் மட்டும் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. இதை கீழெல்லாம் செதுக்கி விட்டா மட்டும்தான் அது பராமரிப்பாக இருக்கும். ஆனால் அதில் ஆண் மரத்தில் எந்த ஒரு யூஸும் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதில் முட்டியும் கட்டுறதில்ல, தெளுவு இறக்குறதில்ல. ஆனால் ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க ஆண் மரத்துலேயும் தெளுவு இறக்கலான்னா. ஆனால் இங்கே வந்து எந்த மரமே தெளுவு இறக்கல. நிறையா ஆண் மரம், ஊர்பட்ட ஆண் மரம் இருக்குது. எல்லாமே வந்து பராமரிப்பான பராமரிப்பு வச்சு சூப்பராக வச்சுருக்காங்க. முட்டி கட்டல, அது வந்து நொங்கு காய்க்காது. எதனால் வந்து அந்த மரத்தை பராமரித்தாங்க அப்படிங்கிற எனக்கு தெரியல, தெரிஞ்சால் சொல்லுங்கள். மரத்துலேயே ஆண் மரம் பெண் மரம் இருக்கிறது பனை மரத்தில் ஒன்று தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.